எடப்பாடி அண்ணாமலை வெற்றியும் அண்ணாமலை சட்டசபைக்குள் வருவதையும் மு முழுமையாக விரும்ப மாட்டார். மாநில தலைவர் பதவியிலிருந்து அவரை நீக்கிறாங்கன்னா அந்த பதவிக்கு அவர் லாய்க்கிலையும் தான் நீக்கிறாங்க. எல் முருகனை பொறுத்தவரை பிஜேபியாக இருக்கார்.
ஓகே.
ஆனால் அண்ணாமலை பிஜேபி இல்லாமல் அக்மாருக்கு திமுகவோட இருக்கார். அமித்ஷா பலமுறை எச்சரிச்சிருக்கார், பலமுறை மோடி எச்சரிச்சிருக்கார், பலமுறை நிர்மலா சீ சீதாராமன் எச்சரிச்சிருக்காங்க.
ம். ஆமா.
உன் மீது நிறைய புகார் வருது. டெல்லிக்கு இங்கே இருக்கக்கூடிய அவாள் கூட்டம், அவாள் கூட்டத்தையும் பாய்ச்சிக்கிட்டார். கமலாலயத்துக்கு அவாள் வரவே முடியல. கே ஆ ஆமாம், கேடி ராகவனுக்கு வேட்டிக்குள்ளேயே கேமரா வச்சார்.
அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் அண்ணாமலை இருக்கிற வரைக்கும். ம்.
கௌதமி தப்பி ஓடியே போச்சு. அதே போல் காயத்ரி ரகுராம் அந்த பக்கமே வர்றதில்லை.
ஆமா.
ஆ கமலாலயம் என்பது அண்ணாமலை இருக்கிற வரை எல்லாத்துக்குமே ஒரு அச்சமூட்டுகிற இடமா மாறி போச்சு. பிஜேபி தேர்தலில் இப்போ எடப்பாடி கண்டிப்பாக சீட்டு கொடுத்தாலும் அவர் வெற்றி பெறாமல் பார்த்து கொள்வார் எடப்பாடி. ஏன்னா அதிமுக ஓட்டு போட்டால் தான் ஜெயிக்க முடியும் பிஜேபி வேட்பாளர்கள்.
ஓகே. ஆமா.
ரெண்டாவது, வேலுமணியும் அண்ணாமலையும் நெருக்கம். ஒருவேளை அண்ணாமலை ஜெயிச்சு உள்ளே வந்தார்னா தனக்கு எதிராக குழி பறிக்கக்கூடிய அத்தனை வேலைகளையும் யார் செய்வா? அண்ணாமலை வேலுமணியோடு சேர்ந்து செய்வார்.
வேலுமணியோட சேர்ந்து. Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர் வந்து எம்எல்ஏ சீட்டு கேட்டுட்ருக்காரு, பார்ட்டியில் டெல்லி அளவில் பேசிகிட்டு இருக்காருன்ற ஒரு தகவல். தன்னை பரபரப்பாக வச்சுக்கிறதுக்கு பல்வேறு விஷயங்களை செய்யக்கூடியவர் அவர் மாநில தலைவராக இருக்கும்போது இப்போ வேறு எந்த விஷயமும் கிடைக்காம இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையை எடுத்து பேசிகிட்டு இருக்காரு. ஈரோடில் தம்பதிகள் ஏற்கனவே பல்லடத்தில் ஒரு வயதான தம்பதிகள் மகன் கொல்லப்பட்டாங்க, அதில் எந்த ஒரு இதுவும் இல்லை. இப்போ ஈரோட்லேயும் இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு. தொடர் உண்ணாவிரதம் இருக்க போகிறேன் அப்படின்னு அந்த விஷயத்தை ரொம்ப தீவிரமாக எடுக்கிறாரு. என்ன செயல்பட வேறு விஷயங்கள் இல்லாததால் இந்த விஷயத்தை கையில் எடுக்கிறாரா, இல்லைன்னா மற்ற அரசியலை பற்றி கூட்டணியை பற்றி பேசக்கூடாதுன்னு அவருக்கு ஏதாச்சும் தடை விதிச்சிருப்பாங்களா சார்?
இல்லை, இப்போ அவரை பொறுத்த வரைக்கும் முற்று முழுதாக கட்சியில் நூறு சதவீதம் அவருடைய கட்டுப்பாட்டில் இருந்தது தமிழ்நாட்டில்.
ம்.
இப்பொழுது நூறு சதவீதம் அவரிடமிருந்து கட்சி கட்டுப்பாடு விலகி போயிடுச்சு.
ம்.
இப்போது அவரை ஒருவேளை கொங்கு மண்டல தலைவராக ஒரு தனி கட்சி ஆரம்பித்து விடுவார்னு பிஜேபிக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. ஈஸ்வரனை போல கொங்கு பேரவை.
ம்.
ஏன்னா இப்போ அவர்கிட்ட பணம் ப கொட்டி கிடக்கு, பணம் கொட்டி கிடக்கு, அரசியல் அதிகாரம் இல்லை.
ம். கொட்டி கிடக்கு.
இப்போது பிஜேபி தேர்தலில் இப்போ எடப்பாடி கண்டிப்பாக சீட்டு கொடுத்தாலும் அவர் வெற்றி பெறாமல் பார்த்து கொள்வார் எடப்பாடி. ஏன்னா அதிமுக ஓட்டு போட்டால் தான் ஜெயிக்க முடியும் பிஜேபி வேட்பாளர்கள்.
ஓகே. ஆமாம் ஆமாம்.
ஆனால் அண்ணாமலை எப்படியும் அதிமுகவுக்கு இடையூறாக இருப்பாங்கிறது யாருக்கு தெரியும்? எடப்பாடிக்கு தெரியும். ரெண்டாவது, வேலுமணியும் அண்ணாமலையும் நெருக்கம். ஒருவேளை அண்ணாமலை ஜெயிச்சு உள்ளே வந்தார்னா தனக்கு எதிராக குழி பறிக்கக்கூடிய அத்தனை வேலைகளையும் யார் செய்வா? அண்ணாமலை வேலுமணியோடு சேர்ந்து செய்வார்.
வேலுமணியோட சேர்ந்து சிறப்பாக செய்ய முடியும் அவங்களால. ம்.
சிறப்பான குழி தோண்டுவதை சிறப்பாக செய்ய முடியும்.
அதுதான்.
அப்போது எடப்பாடி அண்ணாமலை வெற்றியும் அண்ணாமலை சட்டசபைக்குள் வருவதையும் மு முழுமையாக விரும்ப மாட்டார். பிஜேபி அதே கணக்கில் தான்.
ம்.
பிஜேபி அண்ணாமலைக்கு வெற்றி பெற வைப்பதற்கான எந்த முயற்சியும் பண்ணாது பண்ணாது.
பண்ணாது.
ஏன்னா என்னைக்கு அவர் கொடுத்த வேலையை அவர் சரியாக செய்யலையோ, மாநில தலைவர் வேலையை சரியாக செய்யாதனால தான் இவரை விட பல மடங்கு பலவீனமானவர் நயினார் நாகேந்திரன். நயினா நாகேந்திரனுக்கு பெரிய அளவில் அகில இந்திய அரசியல் தெரியாது, உள்ளூர் அரசியலும் தெரியாது.
ஆமாம். ம்.
தெரிஞ்சது பூரா திருநெல்வேலி அரசியல் தான். திருநெல்வேலி அரசியல் தெரிந்த ஒரு சமூக பிரமுகரை பாஜகவுக்கு மாநில தலைவர் ஆக வேண்டிய தேவை ஏன்னு கேட்டிங்கன்னா எடப்பாடியோடு அடக்கமாக இருப்பார். ஏன்னா முன்னாள் அதிமுக அமைச்சர் எடப்பாடியோடு அடக்கமாக இருப்பார்.
ம்.
எடப்ப அண்ணாமலை எடப்பாடிக்கு எடக்கா இருப்பார். அவர் அடக்கமாக இருப்பார், இவர் எடக்கா இருப்பார்.
எடக்கா இருப்பார். அப்போது பாஜகவும் க கடுமையான அதிருப்தியில தான் இருக்கு அண்ணாமலை மேலே.
கடு கட்சி அதாவது மாநில தலைவர் பதவியிலிருந்து அவரை நீக்கிறாங்கன்னா அந்த பதவிக்கு அவர் லாய்க்கிலையும் தான் நீக்கிறாங்க. இவர் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், நயினார் நாகேந்திரன் ஐபிஎஸ் எல்லாம் கிடையாது, அவர் ஒரு சாதாரண நபர்.
ஆமாம். ம்.
இரண்டாவது, பிஜேபி முழுமையாக நம்பியது அண்ணாமலை.
ஆமாம்.
திமுகவை
இவர் அந்த அளவுக்கு நம்பிக்கை கொடுத்துருக்காரு, நான் பார்த்துக்கிறேன், நான் பண்ணுறேன்னு சொல்லி நிறைய விஷயங்கள்.
ஆ ஆமாம், ஆனால் எதுவுமே நடக்கலை.
ம்.
கடைசியாக அதிமுக கூட்டணி வெளியே வெளியே போயிடுச்சு. நாடாளுமன்றத்தில் பத்து சீட்டு தரனார், அதுவும் கொடுக்கல. இங்கே அதிமுக தனியாக செயல்பட முடியாது, அதிமுக பிஜேபி கட்டுப்பாடு தான் இருக்குன்னார். அண்ணாமலை காலத்திலேயே அவர் அதிமுக உடச்சிட்டு வெளியே வந்துட்டார். பிஜேபியை விட முஸ்லீமுக்கு தான் எனக்கு நண்பர்கள் வெளியே வந்தார். யார்? எடப்பாடி.
எடப்பாடி. அது தேசிய அளவு கவனம் பெற்ற ஒரு செய்தியாக இருந்தது.
ஆமாம்.
ஏன்னா என்டிஏ கூட்டணியில் இருந்த பெரிய கட்சி அதிமுக, அதை உடைச்ச பெருமை அண்ணாமலையவே சேரும்ன்றீங்க.
அப்போ அண்ணாமலையை பிஜேபி நம்பலை, எடப்பாடி நம்பலை, வேறு யார் நம்புவா?
ஓகே.
இரண்டு பேர் நம்பினா தான் அரசியல் எதிர்காலம் அண்ணாமலைக்கு.
ஆ.
லண்டன் போகிறேன், படிக்க போகிறேன், இதெல்லாம் சீனெல்லாம் போட்டார்.
இல்லை, அண்மையில் கூட அமெரிக்கா போயிட்டு வந்தார்.
இல்லை, எங்கே வேணால் போட்டோம், ஆனால் அவருடைய முதலீடு அங்கே இருக்கிறது பிஜேபிக்கு தெரியும்.
ம்.
பிஜேபி எல்லாருக்கும் ரெய்டு விட்டுது.
ம்.
கடைசியில் பிஜேபி அண்ணாமலைக்கே ரெய்டு.
ஆமாம்.
அண்ணாமலையுடைய மனைவி அகிலாவுடைய நிறுவனம், மைத்துனர் சிவகுமார் நிறுவனம். ஏன்னா இந்த நிறுவனங்கள் கொழுப்பதற்கு காரணம் திமுகவினுடைய உதவி தான். இதெல்லாம் பிஜேபி ரசிக்கவே இல்லை. அப்போ ஒருவேளை இவர் தனியாக கொங்கு பேரவை ஆரம்பிச்சிருவாரோ, தனக்கு அரசியல் பாதுகாப்புக்காக அந்த சமூகத்தில் போய் அடைக்கலம் ஆவாரோன்னு பிஜேபி பயந்தனுடைய விளைவு தான் இவரை தொடர்ந்து ரெய்டு பண்ணாங்க.
ம். ஓகே.
இப்போ கடைசியாக இப்போ எங்கே போய் சேர்ந்துட்டார்? கொங்கு பெட்லேயே போய் சேர்ந்துட்டார். இப்போ அந்த நடந்த மரணம், திருச்செங்கோடு சங்ககிரி அந்த கொங்கு பெட்டில் நடந்த மரணத்திற்காக சாகும் வரை உண்ணாவிரதற்குன்னு இப்போ அறிக்கை விட்டுருக்காரு. இப்போ அரசியல் ஆட்டத்தை எங்கே ஆரம்பிச்சிருக்காரு? பிஜேபி எதிர்பார்த்ததை போல ஆட்டத்தை எங்கே ஆரம்பிச்சிருக்காரு? அந்த அவருடைய சமூக பகுதியிலே ஆரம்பிச்சிருக்கார்.
ஆமாம்.
அப்போ இது நயினாரும் ரசிக்க மாட்டார், எடப்பாடியும் ரசிக்க மாட்டார், பிஜேபியும் ரசிக்காது.
ம். ரசிக்க இது மறைமுகமாக பிஜேபிக்கு ஏதாச்சும் ஒரு கோரிக்கை வைக்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணுறாரா?
பிஜேபிக்கு கோரிக்கையெல்லாம் வச்சு பிஜேபியெல்லாம் வழிக்கு கொண்டு வர முடியாது.
இல்லை சார், எல் முருகனுக்கே இணையமைச்சர் கொடுத்துருக்காங்க.
இல்லை எல் அதாவது எல் முருகனை பொறுத்தவரை பிஜேபியாக இருக்கார்.
ஓகே.
ஆனால் அண்ணாமலை பிஜேபி இல்லாமல் அக்மார்க் திமுகவோட இருக்கார்.
தனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கணும் அப்படின்ற ஒரு இதுவும் இருக்கு.
ஆமாம், பொருளாதார பின்புலத்தை திமுக ஆளுங்கட்சி இருக்கிற போது திமுக தான் வாங்க முடியும். இப்போ அதை சரியாக பயன்படுத்திட்டார்.
ஓகே.
ஆனால் அது பிஜேபிக்கு எந்த பலனும் இல்லை. நீங்கள் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஒரு மாநில தலைவராக இருந்து பிஜேபி நீக்குவதற்கு முடிவெடுத்துருச்சுன்னா இவர் இனிமேல் நமக்கு எந்த காலத்திலையும் பயன்பட மாட்டார் அப்படின்னு முடிவுக்கு வந்து தான் பிஜேபி அவரை மாநில தலைவர் பதவியிலிருந்து தூக்குவதற்கு முயற்சி பண்ணுறாங்க.
பயன்பட மாட்டார். ம்.
சரி, அண்ணாமலை தூக்கிட்டா இன்னொரு பெரிய அண்ணாமலையில் வரணும்.
ஆமாம்.
இல்லை, நயினார் அந்த சமூக அடையாளமே தவிர தமிழ்நாடு முழுக்க அரசியல் பண்ணக்கூடிய இப்போ அண்ணாமலை வந்து இப்போ இவ்வளோ நாள் ஆச்சு, சாரி அண்ணாமலை போய் நயினார் எந்த பரபரப்பும் இல்லையே.
ம். ம். ஆமாம்.
அவர் அவருக்கு தெரிந்தது அதுதான். எடப்பாடி எதை சொல்லுகிறாரோ அதை அப்படியே கேட்டுக்குவார். ஆனால் எடப்பாடி சொல்வதை கேட்க மாட்டார், மோடி சொல்லுவதை கேட்க மாட்டார், அமித்ஷா சொல்வதை கேட்க மாட்டார். ஆனால் திமுகவை எதிர்ப்பதை போல திமுகவோட வசூல் தான் நடந்தது.
ம்.
இதை பிஜேபியை தெளிவாக தெரிந்து கொண்டதனுடைய விளைவு தான் இவர் மாநில தலைவர் பதவியிலிருந்து தூக்குவதற்கு முழு முழு காரணம் அதுதான். அமித்ஷா பல முறை எச்சரிச்சிருக்கார், பல முறை மோடி எச்சரிச்சிருக்கார், பல முறை நிர்மலா சீ சீதாராமன் எச்சரிச்சிருக்காங்க.
ம். ஆமாம்.
உன் மீது நிறைய புகார் வருது, நீயே முழுக்க முழுக்க திமுகவிடம் நெருக்கமாக இருப்பதாக நிறைய தகவல், வேலுமணியோட நெருக்கமான தகவல், நேருவோடு நெருக்கமான தொடர்பு, மூர்த்தியோடு தொடர்பு, துரைமுருகனோட, இப்படி பல பேரோட தொடர்பு.
துரைமுருகன்.
ஏன்னா வந்து ஆளுங்கட்சி, அவனுக்கு தான் வசூல் பண்ண முடியும். அப்போ இதெல்லாம் டெல்லிக்கு இங்கே இருக்கக்கூடிய அவாள் கூட்டம், அவாள் கூட்டத்தையும் பாய்ச்சிக்கிட்டார். கமலாலயத்துக்கு அவாள் வரவே முடியல. கே ஆ ஆமாம், கேடி ராகவனுக்கு வேட்டிக்குள்ளேயே கேமரா வச்சார்.
அண்ணாமலை இருக்கிற வரைக்கும், அண்ணாமலை இருக்கிற வரைக்கும்.
ஆ வேற அப்போ இது அண்ணாமலையை பார்த்து கௌதமி தப்பி ஓடியே போச்சு. அதே போல் காயத்ரி ரகுராம் அந்த பக்கமே வர்றதில்லை.
ஆமாம்.
ஆ கமலாலயம் என்பது அண்ணாமலை இருக்கிற வரை எல்லாத்துக்குமே ஒரு அச்சமூட்டுகிற இடமா மாறி போச்சு. கேமரா எங்கே இருக்குன்னே தெரியல,
கேசவ விநாயகத்தையே அச்சப்படுத்தினவர்.
அச்சப்படுத்துகிறாரு.
ம்.
கேசவ விநாயகம் அமைப்பு செயலாளர், அவர் தான் பாலிசி மேக்கர். அவரை வேட்டியை கட்ட முடியாத நிலைமை ஆகிப்போச்சு. எங்கே கேமரா இருக்குன்னே தெரியல.
ஓகே. ம்.
அப்போது இப்போ அண்ணாமலையுடைய நிலைமை பரிதாபத்துக்குரிய நிலைமையாக மாறி போச்சு. டெல்லியில் பெரிய போஸ்டிங் கிடைக்கணும் பா சொன்னார், ஒன்றும் கிடைக்கல.
இல்லை சார், இந்த சாகும் வரை உண்ணாவிரதம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டா சமரசம் பண்ண யாராச்சும் வந்து ஜூஸ் கொடுத்தே ஆகணும். அந்த ஏற்பாடு பண்ணுறதுக்காவது இப்போ அவருக்கு கூட்டம் இருக்கா?
இல்லை நீங்கள் அதுதான் அந்த சமூகம் சார்ந்த கூட்டம் தான் வரும்.
ஓகே.
நயினார் போக மாட்டார்.
ம்.
ஏன்னா நயினார் என்ன நினைக்கிறாருன்னா, அவர் அவர் ஏரியாவில் அரசியல் ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
இது எங்கே ஆரம்பிச்சிருக்கணும்னா திமுக மீது பொது தளத்தில் ஆரம்பிச்சிருக்கணும். இது எங்கே? சென்னையில் ஆரம்பிச்சிருக்கணும், திருச்சியில் ஆரம்பிச்சிருக்கணும், மதுரையில் ஆரம்பிச்சிருக்கணும். இது ஒரு அரசியலாக பார்க்கப்படும். இது தன்னை வளர்த்திக் கொள்வது தன்னுடைய சமூகம் சார்ந்த அரசியலை மீட்டெடுப்பதற்காக எங்கே போய் ஆரம்பிச்சிருக்காருன்னா கொங்கு பெட்டில் ஆரம்பிச்சிருக்கார்.
கொங்கு பெல்ட்டில். ஓகே.
இது எடப்பாடியும் ரசிக்க மாட்டார். எடப்பாடிக்கு மேலும் குடைச்சல் தான் கொடுக்கும்.
இல்லை சார், இப்போ சாகும் வரை உண்ணாவிரதம் என்ற ஒரு வார்த்தை டெல்லி வரைக்கும் போகுமா? முதல்ல இருந்தா போகாது.
இல்லை போகாது போகாது போகாது. மாநில தலைவராக இருந்தால் டெல்லிக்கு தாண்டி போகும். மாநில தலைவராக இருந்தார்னா டெல்லி தாண்டி போகும். இப்போ அவருக்கு ஒரு டம்மி பொறுப்பாக கொடுத்துருக்காங்க, தேசிய பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர். இது மாதிரி இந்தியா முழுக்க பத்தாயிரம் பேர் இருப்பான், பத்தாயிரத்தில் ஒன்று.
ம். ஆமாம்.
அப்போது பிஜேபி இவரை வேண்டா வெறுப்பாக வச்சுருக்கு.
ஓகே.
நீங்கள் போஸ்ட் அடித்து ஓட்டினார் அண்ணாமலை, நயினார், முருகன் இருபத்தி ஆறு மூன்று பேருடைய ஆட்டத்தை பாருங்கள்.
ம்.
அவரே காசு கொடுத்து அவரே பசதரவி அவரே எல்லா பில்லரில் ஓட்டினார்.
ஆமாம்.
எந்த ஆட்டத்தையும் காணோம்.
ஆமாம். வழி வழிநடுக்க பேனர்ஸும் பேனரும் இருக்குது இப்போ.
இவர் ஆ முருகனுக்கு நயினார் நாகேந்திரன் இணையாக நான் இருக்கேன், தன்னுடைய ஆதரவாளர்களை அனுப்பி நான் மூணு பேரை விட நான் தான் முக்கியமான ஆள். ஆனால் இப்போ ரசிக்கலை. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இங்கே பேசிக்காக அவாளை பகைத்து கொண்டா அரசியலே பண்ண முடியாது.
பண்ண முடியாது. ம்.
ஆர்எஸ்எஸ்ஸை இவாளை தான் கேட்கும், அவாளை தான் கேட்கும். மோடி அவாள் இவாளை தான் கேட்பார். ஆ அண்ணாமலையே கேட்க மாட்டார்.
ஓகே.
அண்ணாமலை முதல்ல செஞ்ச தப்பே இங்கே இருக்கக்கூடிய அந்த ஆர்எஸ்எஸ் ஆட்கள், நீண்ட காலமாக இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் ஆட்களை பகைத்து கொண்டதனுடைய விளைவு இவர் நமக்கு நம்பிக்கையான ஆளாக இல்லைன்னு ஆர்எஸ்எஸ்ஸே கை கழுவுகிற நிலைமைக்கு வந்துருச்சு. இவரை பிஎல் சந்தோஷ் தான் இவ்வளோ நாள் காப்பாற்றிட்டு இருந்தார்.
ம்.
இப்போ பிஎல் சந்தோஷுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கு சண்டை. பிஎல் சந்தோஷ், அமித்ஷா, மோடி இவர்களெல்லாம் ஆர்எஸ்எஸ்க்கு எதிர்கோஷ்டியாக இருக்காங்க.
ஓகே.
ராஜ்நாத் சிங் உட்பட அத்தனை ஜாட் அவர்.
ஓகே.
அப்போது ஆ
இப்போ டெல்லி லாபியும் இவருக்கு அண்ணாமலைக்கு இப்போ கை கொடுக்கல.
அண்ணாமலைக்கு கை கொடுக்கல. அப்போது வேறு வழி இல்லாமல் இவர் நயினார் நாகேந்திரன் தயவு ப்ளஸ் எடப்பாடி தயவில் தான் இவர் தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய வேண்டிய நேரம். ஆனால் ரெண்டு பேருமே இவரை அரசியல் செய்வதை விரும்பாதவர்கள்.
ஓகே.
அதனால தான் இப்போ அவர் எங்கே போய் உட்கார்ந்துருக்காருன்னா அந்த கொங்கு மண்டலம், தன்னுடைய மண்டலத்தில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு ஒரு முயற்சியை செய்கிறார்.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.